இது வந்து இது ரொம்ப இலசு தேங்காய்ன்றதுனால நான் எடுக்கிறேன். சில தேங்காயில் முத்தின தேங்காயில் அந்த குடுமியை எடுத்தாலே தெரியும், உங்களுக்கே தெரியும். இப்போது இவ்வளோ நாளாக ஒரு தேங்காய் மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேங்காயில் இருக்கக்கூடிய மூணு ஓட்டை இருக்கும். அந்த மூணு ஓட்டையிலுமே வந்து எந்த ஓட்டையில் ஒன்றாலும் நெய் ஊற்ற மாட்டாங்க. எந்த ஓட்டையிலையும் நெய் ஊற்றினா அது பேர் நெய் தேங்காய் கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த தேங்காயில் உங்களுக்கே தெரியும், இந்த நாடி நரம்புகள் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை சுத்திப்படுத்தி இப்போது ரெண்டு கண்ணு எடுத்துட்டோம். இந்த ரெண்டு கண்ணை நல்லா பாருங்கள், இதை பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நான் சொல்கிறேன், இந்த வீடியோவில் சொல்கிறேன், நல்லா உத்து பாருங்க. இது ஒரு விநாயகர் முகம் மாதிரி அம்மன் முகம் மாதிரி சில பேருக்கு தெரியும். இதை பாருங்க, இந்த வடிவும் இந்த ரெண்டு கண்ணும் மேல் கண்ணும் நல்லா சில பேருக்கு இறைய அனுகிரகம் நல்லா புரிந்தவர்களுக்கு இது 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 வந்து ஒரு முகம் மாதிரியே தெரியும். விநாயகருடைய தும்பிக்கை மாதிரியும் இரண்டு கண்கள் மாதிரியும் இது தெரியும். ஆனால் பட் இதில் பாருங்க, இந்த ரெண்டு கண், இந்த ரெண்டு ஓட்டையும் பாருங்க, இந்த ரெண்டு கண்ணையும் பாருங்க, இதை பாருங்க, டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இதுதான் நெற்றிக்கண், இதுதான் நெற்றிக்கண், இது கிடையாது. இதோட ஷைனிங்க்கும் இதோட ஷைனிங்க்கும் வித்தியாசம் தெரியும். இதை ஓப்பன் பண்ணி தான் உள்ள இருக்க தண்ணியை எடுத்து நெய்யை நிரப்புவோம்.
ஓகே.
மூணு ஓட்டை இருக்குது சார், எதில் ஒன்றாலும் குத்தி தண்ணி எடுக்க கிடையாது. நெற்றிக்கண், இதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் இந்த கலர் இருக்கா?
ஆமா சார். ஆமா.
இதில் இருக்காது, இந்த கீழே இருக்க ரெண்டு இதில் இருக்காது.
ஆமா.
இதில் பாருங்க, எல்லா தேங்காயிலுமே உடைச்சிங்கன்னா நெற்றிக்கண் மட்டும் டிஃப்ரென்ஸ் கிளியராக தெரியும்.
இது வேற கலர்ல இருக்கு. இது வேற.